அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது தொழில் அதிராம்பட்டினத்தைச் சேர்ந்த தொழில் அதிபர் திருப்பூர் சபீர் அவர்களிடம் Creativity யூடியூப் சேனல் வழியாக ஒரு நேர்காணல். இறுதி வரை பாருங்கள். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இறுதி வரை பாருங்கள்.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவுவதாக. இப்பொழுது நமது நம்முடன் இணைந்திருப்பது திருப்பூர் சஃபீர் அவர்கள். திருப்பூர் என்றால் அதிராம்பட்டினம் தான் இருந்த போதிலும் அங்கே காலகாலமாக தொழில் செய்து வருவதால், அங்கே ஃபேக்டரி வைத்து தொழில் செய்து வருவதால் இவருக்கு அடைமொழியாக திருப்பூர் என்று போடுவது உண்டு. எல்லாருக்கும் பெரும்பாலும் திருப்பூர் சபீர் என்றால் தான் மேக்சிமம் தெரியும். ஆனபடியால் இன்ஷா அல்லாஹ் அவருடைய அவர் வந்து அங்கே ஒரு பள்ளிவாசல் நிறுவுவதற்காக, பள்ளிவாசல் கட்டுவதற்காக அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார். அது விஷயமாக வந்து அவரிடம் நம்ம பேட்டி காணுவதற்காக வந்திருக்கின்றோம். ஆஹ் சபீர் அவர்களே, நீங்கள் வந்து திருப்பூர் போய் எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டன, அங்கே என்ன தொழில் செய்கின்றீர்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு திருப்பூர் போனது. குறைஞ்சது இன்னைக்கு இருபத்தி முப்பத்தி ஒரு வருஷம் ஆச்சு.
மாஷா அல்லாஹ். ம்,
எல்லாமே நம்ம பிள்ளைங்க பிறந்தது எல்லாம் அங்கே தான் செ செட்டில் ஆன மாதிரி.
ஆமா,
பிறந்த ஊர் இங்கே இருந்தாலும் இங்கே வளர்ந்ததை விட அங்கே தான் அதிகபட்சமாக வாழ்ந்துட்டோம் வாழ்ந்துட்டோம் அப்படி இருக்குது.
அதிகமா வாழ்ந்துருக்குது. ஆமா, ம் ம்,
அல்லாட உதவி கொண்டு நம்ம ஒரு தொழில் ஆரம்பித்து நல்லபடியாக போயிட்டு இருக்குது.
சந்தோஷம்.
என்ன பண்ணோம்னா எக்ஸ்போர்ட்டர்களுக்கு நான் சப்ளை பண்ணுறது.
ஆ ஆ, ஆமா ஆமா.
பெனியை போட்டிருக்கீங்களா, இது போல் ஆர்டர் தருவாங்க, சாம்பிள் தருவாங்க, இத்தனை லட்சம் பீஸ் இத்தனை ஆயிரம் பீஸுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்,
அதை நாம் தயார் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம இந்தியன் மணியில் பேசிக்கிடுவோம், அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிடுவாங்க.
ஆமா. ஆ, very good very good.
இதை தான் இவ்வளோ காலம் செஞ்சுட்டு இருக்கேன்.
Knittings full பனியன், full பனியனே தயார் பண்ணி கொடுத்துருவீங்க.
நெட்டிங் இல்லை, ஃபுல் பெனியமே தயார் பண்ணி கொடுத்துருவேன். அவங்க நூல் எடுக்கிறதுல இருந்து சாயம் போடுறதுல இருந்து ஃபுல்லாக பீஸை ரெடி பண்ணி அவங்க சொல்கிற லேபிள் வச்சு அவங்களுக்கு ஒப்படைச்சிடும்.
எல்லாம் ஃபுல்லா பேக்கிங் உள்பட கரெக்டா வந்து சேல்ஸுக்கு ரெடி ஆகி போயிடும்.
ஆமாம், கொடுத்துருவோம். அவங்க அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிடுவாங்க.
ரைட், ஓகே ஓகே.
இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ வந்து நீங்க வந்து அங்கே பள்ளிவாசல் கட்டுவதற்காக ஒரு ஏற்பாடு, உங்களுடைய ஏரியாவிலே ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கான ஒரு ஏற்பாடுகள் நீங்கள் செய்து கொண்டிருப்பது, அங்கே எத்தனையோ பேர்கள் இருப்பார்கள், எத்தனையோ தொழிலதிபர்கள் இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் கையில் எடுக்காத ஒரு இந்த காரியத்தை நீங்கள் கையில் எடுப்ப நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் அதை கட்டுவதற்கு முயற்சி செய்வது ஏன்?
இது அல்லாவோட நியமத்துன்னு தான் சொல்லணும்.
ஆ
நம்மளை நாடி இருக்கிறான். அது விஷயமா சொல்ல முன்னாடி ஏன் நாங்கள் அதை எடுத்தோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நான் எப்பொழுதும் தொழுவ போகிற பள்ளி என்ன, நான் ஒரு ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் பைக்கில் போகிறதா இருந்தால் போகிற தூரம் நான் தொழுகிற பள்ளி. அங்கே வேறு வேறு ஆட்களும் தொழுக வருவாங்க. அப்போது தொழுகிற இடத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஏரியா புதுசாக உருவாகுது, சைட்டு போட்டு உருவாகுது. அது பதினஞ்சு வருஷம் ஆ- ஆழங்க ஆச்சு. எக்கச்சக்கமான முஸ்லீம்கள் அங்கே குடி வர்றாங்க. எல்லாமே இந்த வேலைக்காக வெளி வெளி ஊர்கள்லேருந்து திண்டுக்கல், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர்ன்ட்டு அங்கே குடி வர்றாங்க.
மாஷா அல்லாஹ். ம்
வந்து அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
மாஷா அல்லாஹ். தொழுவுறதுக்கு ஒரு இடம் இல்லை.
தொலை இல்லை. அதை விட முக்கியம் அவங்களுடைய அந்த மாகுல் இருக்கு இல்லையா, இஸ்லாமிய மாகுலே இல்லாமல் வேற கலாச்சாரத்தோட அப்படியே மிக்ஸ் மிங்கிளாக இருக்கிறாங்க.
ஆமா. ஆ கல்ச்சர் வேறு கலாச்சாரத்தோட மிக் மிக்ல ஆயிரங்க. ஆ ஆ ஆ ஆ
அப்போ ஒரு பெரிய சம்பவம் ஒரு ரெண்டு நடந்துச்சு.
ஆ ஆ ஆ
அந்த சம்பவத்தை இங்கே சொல்ல முடியாது, ஏன்னா பொது வழியாக இருக்கிறதுனால சொல்ல முடியாது.
சரி, வேண்டாம் வேண்டாம். ஆமா வேண்டாம். ஆ
அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு கவலையை கொடுத்துச்சு.
ஆ ஆ
என்னடா அப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு ரொம்ப கவலையை கொடுத்துச்சு. இது விஷயமா நான் அந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்காக வேற யார்ட்டையும் அந்த வசூலுக்கு போகும்போது சொல்லி காட்டுவேன், தனி நபர்கிட்ட சொல்லி காட்டுவேன்.
ஆ ஆ
அவங்க அதை கேட்டவுடனே அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க, இப்படி நடக்குதா அப்படிம்பாங்க.
ஆ சரி.
அது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஊரில் இப்படி நடக்குதாம்பாங்க. அந்த அளவு நடக்குது.
ம் ம்
இதெல்லாம் கவலையில வச்சு தான் என்ன பண்ணோம், இதை நாம் ஒரு அங்கே ஒரு மாகுல், நல்ல மாகுல் ஏற்படுத்தணும், பள்ளிவாசல் வரணும், சின்ன பிள்ளைங்களுக்கு மக்தபு ஏற்படுத்தணும்.
ம் ம்
அவங்க சின்ன வயசுலேருந்து வரும்பொழுது தான் சரியாக வரும்.
ம்
நாமெல்லாம் இங்கே நல்ல மாகுல்ல வளர்ந்துட்டோம், நமக்கு சின்ன வயசுலேயே அது பிடிப்பு இருக்குது.
ஆமா ஆமா.
அங்கேயே பிறந்து வளர்ங்கிற பிள்ளைகளுக்கு இதுவே இல்லைன்னா டோட்டலாக மாறிடுவாங்க.
ம் ஆ ஆமா.
இது வந்து ஒரே கவலையில தான் நாங்கள் என்ன பண்ணோம், நம்ம தனி நபர் பேர்லாம் இடத்த வாங்கி செய்கிறது சாத்தியம் இல்லைன்ட்டு ஆடிட்டர்கிட்ட போய் கலந்தோம்.
ம் ஆ ஆ
அவர் சொன்னார், நீங்கள் ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று ஏற்படுத்துங்க, ட்ரஸ்ட்டு பேர்லேயே நீங்கள் எல்லாம் பண்ணுங்க, வசூல் பண்ணுறதும் ட்ரஸ்ட்டில் பண்ணுங்க, பர்ச்சேஸ் பண்ணுறதும் அதில் பண்ணுங்க, உங்களுக்கு கவர்மெண்ட்டில் சில விஷயங்கள்ல ஈஸியாக நடக்கும்னார்.
ம் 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 ம்
அதன் அடிப்படையில் ரஹமத் அறக்கட்டளைங்கிற பேர் வச்சு நாங்கள் ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு அதை வச்சு இந்த முயற்சியை எடுத்து ஒரு இப்போ தான் ஒரு மூன்றரை மாதத்துக்கு முன்னாடி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு உண்டான ஒரு இடத்த அக்ரிமெண்ட் போட்டு அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோம்.
வெரி குட், மாஷா அல்லாஹ். ஆ ம் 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 ம்
அல்லாட உதவி கொண்டு நம்ம மக்கள், நமக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் ஓரளவு நம்ம பகுதியில் வசூல் கொஞ்சம் கணிசமாக ஆகிட்டு இருக்குது.
ம் அல்ஹம்துலில்லாஹ். ஆ
இன்னும் திருப்பூர் பக்கமெல்லாம் இன்னும் முழுசாக போகலை. என் பொறுப்பு இங்கே வந்ததுனால நாங்கள் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து தான் இந்த வேலையை செய்கிறோம்.
மாஷா அல்லாஹ்.
மற்றவங்க எல்லாம் எப்படின்னாக்கா டெய்லி வேலைக்கு போகிறவங்க தான்.
ஆமாம். ஆ எல்லாமே வேலை
என் கூட செஞ்சு செய்கிறவங்க ஒரு நாள் வெளியில் வந்து இந்த பள்ளி வாசல் செய்யறவங்க லீவ் போட்டுட்டு தான் வரணும், சம்பளம் கட்டாயிடும்.
லீவ் போட்டு வந்தா அவங்களுடைய சம்பளம் கட்டாயிடும்.
அப்படி உள்ள நிலைமையில உள்ளவங்க தான் நம்ம கூட இருக்க.
எல்லாம் அன்றாட காட்சி, எல்லாமே அன்றாட காட்சி,
ஆமாம், அன்றாட டெய்லி சம்பளத்துக்கு வார சம்பளம் தான் அவங்கெல்லாம்.
சம்பளம் தான்.
அப்படி போகிறவங்க தான் நம்ம
முஸ்லீம்களுடைய பெரும்பாலான முஸ்லீம்களுடைய நிலைமைகள் வந்து அப்படித்தான் இருக்குது. யாரும் வந்து பெரிய பணக்காரர்கள் கிடையாது. அன்றாட காட்சி தான் எல்லாருமே மிகைத்த பெரும்பாலான ஊர்கள்ல இருக்காங்க. அவங்க சில சம்பள சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் காசு போட்டு தான் இந்த மாதிரி ஒரு நான் வணங்குற அல்லாஹ்வை வணங்குறதுக்கு ஒரு இடத்த வந்து ஏற்பாடு பண்றாங்க. அதுல வந்து இது ஒண்ணு.
ஆமாம்.
ஆ
இப்போ நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, எவ்வளவோ பெரிய பணக்காரங்களாம் இருக்கும்போது நீங்கள் எப்படின்னு கேட்டீங்க.
ஆ ஆமா.
இது நானே நினைக்கிறது உண்டு.
ஆ
அதாவது அங்கே உள்ள பணக்காரங்கள்லாம் சொந்த வாப்பா அப்பாவுக்கு அம்மா பேரில் பள்ளிவாசல் கட்டி நிர்வகிச்சுட்டு வர்றாங்க.
ம் ம் ம்
அதே போல் சில பேர் என்ன பண்ணுறாங்க, மாதம் மாதம் மளிகை சாமானை ஒவ்வொரு வீடுகளுக்கும் கொடுத்துட்டு காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க.
ம்
ஆனால் அவங்க மனசுலாம் போடாத ஒரு விஷயத்தை அதெல்லாம் நம்மளதை போட்டானுங்கும் போது நாம் அந்த ஏரியாவில் புழங்குறோம்.
சரி சரி. அல்லாஹ். ம் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கிறீங்க.
தொழுக போகும்பொழுது காதில் விளங்குது, சில விஷயங்கள்லாம் பார்க்குறோம். பார்க்கும்போது ஆஹ் பார்க்கும்போது மனசுல வந்து செய்வோமே அப்படின்னு இறங்குறது ஒரு காரணம்.
ஆ ஆ
ரெண்டாவது, நம்ம கூடவே நான் டீ குடிக்க போகிறது, ஜாலியாக சுற்றுற ஒவ்வொரு நண்பரும் அப்படியே வஃபாத் ஆகிட்டே வர்றாங்க.
ஆ
என்ன ரொம்ப நெருங்கிய நண்பர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஹயாத்தா இருந்தார், ஒவ்வொரு விஷயத்துலையும் கலந்துக்கிடுவார். இன்னைக்கு அவர் இல்லை.
ஆ
இது போல இருக்கிறாங்க. அப்புறம் இன்னும் சில நண்பர்கள் ஒரு நோய் வாய்ப்பட்டு உடம்பு சுகாவீனமாக இன்னொருவருடைய தேவையை தேவையில் இருக்கிற கண்டிஷன்ல எல்லாம் இருக்கிறாங்க.
ம்
அப்போ அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்குறான், பொருளாதாரத்தை கொடுத்துக்கிறான்.
ம்
அப்போ நாம் இந்த இனி இனி காலத்துலையாவது நம்ம அல்லாஹ்க்கும் ஏதாவது செய்யணுங்கிறது மனசுல ரொம்ப ஆழமாக பதிஞ்சு போச்சு.
ஆமா.
அது ஒரு முக்கிய காரணம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இதில் இறங்குனது நமக்கு அங்கே உள்ள மக்கள் வந்து ஆதரவோட செய்ய நாங்கள் துணையாக நிற்கிறோன்னு இறங்குனாங்க.
ஆ
அதில் தான் இறங்கி முயற்சியில் இப்போ போயிட்டு இருக்கோம்.
அதான் முயற்சியுடையார் இகழ்ச்சி அடைய மாட்டாங்க.
ஆமாம்.
அதாவது எப்போதுமே சொந்த ஊர்ல உள்ளவங்க வந்து சோம்பேறியா தான் இருப்பாங்க. வெளியூர்ல இருந்து வர்றவங்க தான் என்ன செய்வாங்க, அந்த ஊரை டெவலப் பண்றதுக்கு ரொம்ப திங்க் பண்றாங்க.
ஆமாம்.
அதுல அதெல்லாம் பண்ணாம நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது.
எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு.
அதுல பைத்துல் மாலு போன்ற விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஊர் ஆட்களால உருவாக்கப்பட்டதில்லை.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் வெளியூர்ல இருந்து வந்த நம்ம அவர் அவர் பேர் என்ன, நம்ம பரக்கத் சார் மூலியமா உருவாக்கப்பட்டு இன்னைக்கு எப்படியோ இருந்த இது அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு.
அதான் அதான் அதான். பரக்கத்து சார். ஆ
அது இடையில சின்ன கரப்ஷன்கள் வந்து கொஞ்சம் அல்லாஹ் தாலா அதை சரியாக்கிடுவான் இன்ஷா அல்லாஹ்.
ஆ எல்லாம் எல்லாம் சரியாயிடும். ஆ ஆ
வந்துட்டு இதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொரு ஊர்களையும் போய் பார்த்தீங்களாக்க அந்த ஊர்ல உள்ளவங்க பெரும்பாலும் வந்து கவலைக்கு அந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு கலை கவலையை விட அவங்க வெளியூர்ல இருந்து வந்து குடியேறி அங்க வந்து இருக்காங்கல்ல, அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இதை விட அதிகமான கவலை கொடுத்து இந்த மாதிரி உருவாக்குவாங்க.
ம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ திருப்பூருக்கா.
அதுல நீங்க ஒரு ஆளு திருப்பூர்ல போயிருந்து உங்களுக்கு இந்த கவலையை அல்லாஹ் தாலா உங்க மனசுல போட்டிருக்கிறான்.
ஆ ஆமாம். அதாவது நம்ம கல்யாணம் ஏதாவது வைப்போம், இல்லை வாப்பா உம்மா மூத்தா போனாங்க.
ஆஹ்
அப்போ நிறைய அங்கே திருப்பூரில் நம்மளை பார்க்க வருவாங்க. அங்கே வந்து ஊரை அப்படி சுற்றி பார்ப்பாங்க.
ம் ம்
பார்த்துட்டு மாஹோலை பார்த்துட்டு ரொம்ப அவங்க இப்படியெல்லாம் இருக்குது, நம்மளுக்கு இப்படி வர உருவாகக்கூடாதான்னு ஆசைப்பட்டு சொல்லிட்டு போவாங்க.
ம் நிச்சயமா நானும் பார்த்துட்டு கூட ஒரு தடவை பார்த்துட்டு கூட நம்ம கூட வந்து ரொம்ப பெருமையா இருந்துச்சு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படியே ஆஹ் மாஷா அல்லாஹ் ரொம்ப நல்லா இருக்குது, நம்ம எல்லாம் சின்ன வயசுல நம்ம காலத்தை வந்து வீணாக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் வந்துச்சு.
ஆ அதான் அதான் அதான். ஆ அதான் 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 அதான்.
இப்போ உள்ள இளைஞர்கள் செட்டும் இந்த மாதிரி வந்து அயல்நாடுகளுக்கு போகாம உள்நாட்டிலே எவ்வளவு தொழில் வளங்கள் இருக்குது, நீங்களும் இந்த மாதிரி ஒரு தொழில் நகரங்களை
ம்
நோக்கி சென்று அங்க வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன காசுகளை இப்போதைக்கு உள்ள இதை வச்சுக்கிட்டு பொருளாதாரத்தை வச்சுட்டு நீங்க ஆரம்பிக்கலாக்க பிறகு பெரிய அளவுல அல்லாஹ் தாலா உங்களை வளர்த்து விடுவான்.
ம் ஆ ஆ ஆமாம்
அந்த தொழில உள்ள பறக்கத்தை வந்து நம்ம வேலை செய்யறதுல அறவே கிடையாது.
அதான்.
அதுல என்ன எனக்கெல்லாம் அந்த அந்த மாதிரி ஒரு இதுல வந்து நான்லாம் வந்து அனுபவப்பட்டவன்.
ம்
ஆஹ் காலங்காலமா வந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு கடைசியில ஒண்ணும் இல்லாம ஆயிடுச்சு நமக்கு.
ம்
அல்லாஹ் தாலா எல்லாருக்கும் பரக்கத் செய்யணும், எனக்கும் பரக்கத் செய்யணும்.
அதான் பழ செய்யட்டும். அதான் அப்போ
ம்
நம்ம ஊருக்கு வந்து பார்த்தவங்க நீங்கள் நினச்சாக்கா இந்த பள்ளிவாசலை ஈஸியாக வேலை முடிச்சிடலான்னு தோணுது, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்களேன்ட்டு சொல்லுவாங்க, நம்மகிட்ட சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
நம்மளும் சரி, நம்ம ஏற்கனவே சிஸ்வாங்கிற அமைப்பில் அமீராக இருந்தோம், எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும், ஊர் மக்கள் யார் எப்படி என்னங்கிறது தெரிஞ்ச உடனே சரி நானும் பொறுப்பேற்றுக்கிட்டு செய்யலான்னு சொல்லி முத முத பள்ளிவாசல் வசூலுக்கு அதிராமணத்துக்கு தான் எல்லாரையும் வர வச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
திருப்பூர்லேருந்து வந்தாங்க. ஒரு அஞ்சு பள்ளிவாசலோட அனுமதி கிடச்சிச்சு.
ஆ
இங்கே வசூல் பண்ணிட்டு ஒரு பேட்டி கொடுத்துட்டு கூட போனாங்க அவங்க.
ஆ ஆ
வந்து பார்க்குறோம், அசர் நேரத்தில் ஒரு நாலு அஞ்சு இடத்துல இருந்து பாங்கு சத்தம் கேட்குது.
ஆ
பக்கத்து பக்கத்தில் பள்ளி வைக்கிறது பழக்குது.
ஆ
ஆனால் நாம் இருக்கிற இடம் ஒரு பாங்கு கூட கேட்டதில்லை இது வரைக்கும்.
ஆ அவங்க வந்தவங்க சொன்னாங்க, வந்தவங்க உள்ள ஃபீட்பேக்கு.
நாங்கள் இது வரைக்கும் அங்கே சொல்கிறாங்க சொல்கிறாங்க எங்கள் பிள்ளைங்கெல்லாம் பிறந்து வளர்ந்ததுலேருந்து அந்த ஏரியா பாங்கு சத்தங்கிறது வெளியில போனால் தான் கேட்டிப்பாங்க.
ஆ ஆ ஆ
அந்த இடத்துல வந்து எங்கள் பெண்கள்லாம் கேட்கல அப்படிங்கிற ரொம்ப கவலையாக இருந்துச்சு நமக்கு.
ஆ ஆ
அவங்க ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு போனாங்க அதிராமணத்தை.
ஆ
பாங்கு சத்தம் கேட்குது, எந்த பள்ளிக்கு தொலை போகிறது தெரியாத அளவுக்கு இங்கே இருக்குது, அங்கே எங்கடா போகிறதுன்னு நாங்கள் முடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
அதனால் அருகாமணத்து மக்களை நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு ஒரு பேட்டி கொடுத்துட்டு போனாங்க. நான் ஃபேஸ்புக்கில் போட்டேன்.
பாக்குறீங்களா சகோதரர்களே, அதிராம்பட்டினத்தில் உள்ள என்ன பணக்காரர்களே, இல்லை வந்து பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்களே, இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கு உங்களுடைய பொருளாதாரத்தை உதவி செஞ்சீங்களாக்கா அல்லாஹ் தாலா உங்களுக்கு வந்து மென்மேலும் உதவி கொடுத்துட்டு இருப்பான். இந்த காணொலியை பார்த்துட்டு சும்மா அப்படி தள்ளி விட்டுறாம மனசுல நினைச்சு இந்த சஃபீருடைய கான்டாக்ட் நம்பர், உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Seven five nine eight four two six two eight three.
Seven five nine eight four two six two eight three இந்த நம்பருக்கு வந்து நீங்க ஜிபே பண்ணலாம். பின்னாடி நான் வந்து அக்கௌண்ட் நம்பர் போட்டு விடுறேன், பேங்குடைய டீட்டெயில்ஸ் போட்டு விடுறேன். அதை பார்த்து நீங்க அந்த இதுக்கு நீங்க வந்து பணம் அனுப்பலாம். நீங்க வந்து இந்த நம்பருக்கு வந்து இவருடைய பெயர் சஃபீரு, நீங்க கான்டாக்ட் பண்ணி தாராளமா பேசிக்கலாம். பேசிட்டு உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து கொடுத்து இன்ஷா அல்லாஹ் அந்த பள்ளிவாசல் மேம்படுவதற்கு உதவி செய்யுங்கள்.
இப்போ ரஹமத் அறக்கட்டளை பேர்லேயே அக்கௌண்ட் இருக்குது.
வேற ஆஹ் ராமத் அறக்கட்டளை ஆஹ் அதை கொடுங்க.
அவங்க அதில் அனுப்பிச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக நான் Q R code, detail, bank detail எல்லாமே தந்துடுறேன்.
ஆமா ஆஹ் okay ஆஹ் okay, இவருடைய நம்பர்ல அனுப்ப வேண்டியதில்லை.
ஆமாம்
அந்த ரஹமத் அறக்கட்டளைங்கிற பேர்ல எல்லாமே இருக்குது, கியூஆர் கோடு இருக்குது, அக்கௌண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்க அந்த நம்பருக்கு நீங்க அனுப்பிடலாம்.
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக அனுப்பிச்சு.
சரியா? அனுப்புறவங்க எல்லாமே அல்லாவுக்கும் உங்களுக்கும் உள்ள இதுதான் ஒப்பந்தம் தான் இது.
ஆ
இது யாருக்கும் சஃபீருக்கு கூட தெரியாது. இது நீங்க அனுப்பக்கூடிய பொருளாதாரம் வந்து சஃபீருக்கு கூட தெரியாது.
அதான் அதான் அதான்.
நீங்க அனுப்பி உங்களுடைய ஆகிரத்துக்குள்ள நன்மைகளை நீங்க வந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
அப்புறம் அவங்க அனுப்புறதை அனுப்பட்டும், அதை ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து எனக்கு அனுப்பிச்சா தான் நான் ஒரு கண ஆமாம் ஆமாம், அது வேணும்.
ஆ ஆ ஆமா ஆமா யார் ஆமா யார் அனுப்பிக்கிறாங்கிறது ஒரு அக்கௌண்ட்ஸுக்காக, ஒரு அக்கௌண்ட்ஸுக்காக நீங்க அனுப்பிட்டு என்ன செய்யுங்க, சஃபீருடைய இந்த போட்டிருக்கிற நம்பருக்கு நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து அனுப்பிடுங்க, அவ்வளவுதான்.
ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிடட்டும். ஆமாம், நான் அது பண்ணி வச்சுக்கிறேன்.
வேற ஒண்ணு. ஆமா ஆமா.
இப்போது இது வரைக்கும் வசூல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிற வசூல் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம பகுதி மக்கள் தான் கொடுத்துக்கிறாங்க.
ம் மாஷா அல்லா மாஷா அல்லா.
மற்ற முப்பத்தஞ்சு தான் பள்ளிவாசல் வசூல், மிச்ச சில்லற வசூலாம் பண்ணிக்கிட்டு இருக்குது.
ஆ ம் ம்
அதனால நாங்கள் என்ன ஒரு முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னா, இன்ஷால்லா பள்ளிவாசல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை இரவுல ஒரு ஃப யாசின் ஓதுவாங்க, ஃபஜ்ரில் ஒரு யாசின் ஓதுவாங்க.
ம் ம் ம்
ஒவ்வொரு பள்ளியிலையும் அங்கே வழக்கம்.
ம் ம்
அப்படி ஓதும்போது ஏதோ ஒரு வக்தில் யாசின் ஓதி அதிராமணத்து மக்களுக்கு பரக்கத்துக்காகவும் இவங்களுடைய ஆஃபியத்துக்காகவும் துவா செய்ய சொல்லி நம்ம ஒரு இதே எழுதி இருந்துடலாம்.
ம் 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 இருக்கும். ஆ இது இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் பள்ளி, அது பள்ளி வந்து நிறுவனத்தை அப்புறம் நான் அதெல்லாம் அதுக்கு அதுக்கப்புறம் உள்ள இது.
இது தொடர்ச்சியாக நம்ம அந்த பள்ளி பள்ளி வந்ததுக்கு பண்ணிடலாங்கிறது கூட ஒரு ஆஜத்து இருக்குது. ஆமாம்,
இப்போ அல்லாஹ் தாலா வந்து நீங்க நினைச்சபடி நல்ல ஒரு அழகான ஒரு பள்ளிவாசலை உருவாகிறதுக்கு அல்லாஹ் தாலா உதவி செய்வா. வந்துட்டு வேற வேற என்ன செய்தி, அவ்வளவுதான்.
அதான் முக்கியமாக அவங்க வந்து நானும் கோரிக்கையாக வைக்கிறேன் உங்களுக்கு, உங்களால் முடிஞ்சது. அதாவது நாங்கள் ஒரு முசல்லாக்கு ஒம்பதுனாயிரம்னு முடிவு பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு அதிராமணத்துக்காரங்களும் ஒரு முசல்லாக்கு நீ இது பண்ணிக்கிட்டு நியத்தை வச்சுக்கிடுங்க. ஒரே நேரத்தில் அனுப்ப முடியாதவங்க அது பார்த்து பார்த்தா கூட நீங்கள் கியூஆர் கோடுலேயோ இல்லை அந்த அக்கௌண்ட் டீட்டெயிலையோ அனுப்பிச்சி விட்டுக்கிடுங்க. ஒரு முசல்லான்னு நியத்து வைங்க. அந்த ஏரியா பூரா அதிராமணத்தோடைய முசல்லாக்கள் பரவி இருக்கணும். நம்ம மக்கள்னாலேயே அது கட்டி கொடுக்கப்பட்டதுன்னு அவங்க எப்போதுமே நமக்கு துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அந்த பகுதி மக்கள். நிச்சயமாக அந்த ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசலும் மதரசாவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு இங்கெல்லாம் பள்ளிவாசலோடைய பழகினத்தினால இதோட பேர் இது தெரிய அருமை தெரியலை. அங்கே அப்படி இல்லை, வாங்கு சத்தமே கேட்காது. யார் வந்தாலும் அலாரம் வச்சுக்கிட்டு அந்த நேரத்தை தொழுகிட்டா உண்டாதான் தவிர மற்ற நேரம் வெளியே போகிறவங்க அப்படி தொழுக்கிடுவாங்க. அதனால முக்கியமாக நீங்கள் உங்களுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா அந்த இடத்தையெல்லாம் காட்டுவேன், நீங்கள் அதுவும் பார்க்கலாம். நீங்கள் உங்களோட ஒரு பொருளாதார உதவியை செஞ்சு அதை மேம்படுறதுக்கு எங்களுடைய காரியம் சீக்கிரம் முடிகிறதுக்காக துவா செய்யுங்க. யார் ஒருவர் பள்ளிக்காக முயற்சி செஞ்சு பள்ளி கட்டுவாரோ சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு மாளிகையை தர்றேன்னு நல்லா வாக்களிச்சுக்கிறான். அதன் பிரகாரம் நாம் செயல்படுவோம். உங்களில் ஒரு துரும்பு தான் நான். நீங்கள் செய்கிற தர்ற உதவியை வச்சு தான் நான் அந்த காரியத்தை முடிக்கணும். எனக்கு என்ன நன்மை கிடைக்க போதோ அந்த நன்மை உங்களுக்கு வரணுங்கிற நியத்தை வச்சு என்னுடைய ஒவ்வொரு தொழுகையிலையும் துவா அப்படி தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். யாரெல்லாம் முயற்சி செய்கிறாங்களோ எங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கும் எல்லாம் பரக்கத்து செய்ய ஆஃபியத்தை கொடு, தீனுடைய பலத்தை கொடுன்னு துவா செய்கிறேன். நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வேண்டுகோள் வந்து அதிராம்பட்டினம் மக்களுக்கோ இல்ல திருப்பூர் மக்களுக்கு மட்டுமல்ல, இது எத்தனை பேர் இதை கேட்கிறீங்களோ தமிழகத்தை சேர்ந்த தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் உண்டான வேண்டுகோள் இது என்பதை நீங்க கருத்துல கொள்ளுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் சுருக்கமாக அதிராமன் அதில் மட்டும் பேசிட்டேன். நான் இங்கே இருந்ததுனால பொதுவாக எல்லா முஸ்லீம்களுக்கும் இது கடமை இருக்குது.
ஆமா
ஆமாம்.
இன்னும் சொல்லப்போனால் என்ன தெரிஞ்சவங்க ஈஸியாக சரி இவர் கரெக்டாக இருக்கும் மாற்றம் இல்லைன்னு கொடுத்துருவாங்க. என்ன தெரியாதவங்களுக்கு யாருன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் நீங்கள் வேறு யார்ட்டையா விசாரித்து சரியாக இருக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டு கூட மற்ற ஊர்க்காரவங்க கொடுக்கலாம். நிச்சயமாக இது செய்ய இதனுடைய பலனும் காலங்காலமாக இருக்குது. ஏன்னா ஒரு பள்ளி கட்டியாச்சுன்னா அது கியாமத்து நாள் வரையிலும் அங்கே பள்ளிவாசல் இருக்க போகுது. அது வரையிலும் அங்கே கேட்குற துவா நமக்காக வந்து சேரும். நீங்கள் அதை மனசில் வைங்க, கவனத்தில் கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே.
ரொம்ப சந்தோஷம்.
அன்பு சொந்தங்களே, இந்த பேட்டிக்கு பிறகு ஒரு கிளிப்பு பார்த்துருப்பீங்க. அந்த கிளிப்பு தான் இந்த ரஹ்மத்து ட்ரஸ்ட் வந்து பள்ளிவாசலுக்காக வாங்கக்கூடிய இடம். மொத்தம் இது வந்து ஆறு சென்ட்டு, ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபா அதனுடைய மதிப்பு. இன்னும் ஒன்றரை மாதம்தான் இருக்குது அது இது பண்ணுறதுக்கு. அதுக்குள்ளே அன்பு சொந்தங்கள், இஸ்லாமிய சொந்தங்கள், எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்லை, எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்லை, பள்ளிவாசலுக்காக உங்களுடைய பங்களிப்பை செய்யுங்கள். சொர்க்கத்திலே உங்களுக்கு வீடு வேண்டுமா? இப்பொழுது இன்வெஸ்ட் செய்யுங்கள். இதில் கியூஆர் கோடுகள் இரண்டு வகையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பேங்க் அக்கௌண்ட்டும் கீழே இருக்கின்றது. எதற்கு வேண்டுமானாலும் நீங்கள் உங்களது பங்களிப்பை அளித்து கொள்ளலாம். ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்னும் ஒன்றரை மாதம்தான் இருக்குது என்பதை கவனத்தில் கொண்டு உடனடியாக உதவி செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். மேலும் ஜிபேயோ அல்லது ஃபோன்பேயோ பண்ணுபவர்கள் செய்துவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த சஃபீருக்கு இந்த நம்பரில் அனுப்பிவிடுங்கள் வாட்ஸ்அப்பில்.